சூரிய பகவான் மத்தியமத்தில் இருக்கக்கூடிய பகவான் சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவான் ஆத்மகாரகன் பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவானுக்கு பிரித்தமான தானியம் கோதுமை. அப்படிப்பட்ட கோதுமையினால ஹோமங்கள் எல்லாரும் மனசால சூரிய பகவான் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. சிம்மராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியோடைய அதிபதியா இருக்கக்கூடியவர், அவருடைய வீடு எது அப்படின்னா சூரியன் தான் அவருடைய வீடு. அப்படிப்பட்ட சூரிய பகவானுக்கு பிரித்தமான கோதுமையினால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் அஸ்வத்பதாய வித்மஹே வாசஹஸ்தாய தீமஹே தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சூர்யாய ஸ்வாஹா. சூர்யாதே இதம் நம. அதை தொடர்ந்து சந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சோமன் மனோகாரகன் அப்படின்னு பேரு. நமக்கு அனுகிரகமான நட்சத்திரங்களாக நம்மளுடைய பிறக்கப்படும் பொழுது என்ன நட்சத்திரம் இருக்கோ அதுதான் சந்திரன் இருக்கக்கூடிய வீடு. அப்படிப்பட்ட சந்திர பகவானுடைய வீடாக கருதப்படுறது கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்ரு மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன். அப்படிப்பட்ட சந்திர பகவானுக்கு பிரித்தமான தானியம் நெல்லு. அந்த நெல்லுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் பத்பத்பஜாத வித்மஹே ஹேமரூபாத தீமஹி தன்னோ சோம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சோமகிரக தேவதாப்ய ஸ்வாஹா. அதை தொடர்ந்து பூமிகாரகனாக இருக்கக்கூடியவர் அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், சாட்சாத் முருகப்பெருமானுடைய ரூபமா இருக்கக்கூடியவர் அவர்தான். பெரும்பாலான ஜாதகங்கள் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷங்களானது நிவர்த்தியாயிரணும் அப்படின்ட்டு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷங்கள் செவ்வாய் பார்வையெல்லாம் இருக்கின்றதோ அவெல்லாம் ஆலயத்திற்கு போய் முருகன் சன்னதியில போய் துவரம் பருப்பு தானமாக கொடுக்கப்படும் பொழுது அந்த செவ்வாய் பார்வையினானது விலகி அவருடைய அனுகிரகமானது பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது இன்னும். அதனால செவ்வாய் பகவானுக்கு பிரித்தமான தானியம் முழு துவரை, அந்த துவரையினால ஹோமம் பிரார்த்தனை பண்ணுகிறது. வீரத்வஜாத வித்தஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ அங்காரக தேவதாப்ய ஸ்வாஹா. அங்காரகாய ஸ்வாஹா. ஓம் மித்ருஸ்வைர சமாயுதே காலே ஹரிதவாமாபன்ன இந்திராதாகி சகஸ்ரஜோ அக்னி பிராணவதனஹ வாதி ஸ்வேதா சகஸ்ர சம்வத்சரோ விசுவருணே வித்யார்த்தவிசாரஸ்தவ சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோ.
அஸ்மின் அங்காரக தேவதாபிய ஸ்வாஹா. அதை தொடர்ந்து புத பகவான். புத பகவான் கல்விக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர், அழகு, அது மட்டுமல்லாம அனைத்து விதமான கலைகளுக்கும் அவர்தான் காரணமாக இருப்பார். அப்படிப்பட்ட புத பகவான் சாட்சாத் பெருமாளுடைய ரூபமாக இருக்கக்கூடியவர். புத பகவான் எந்த கிரகங்களோடு சேர்றாரோ அதற்குரிய பலனை கொடுப்பார். சுபகிரகங்களோடு சேரப்படும் பொழுது சுப பலனையும், அசுப கிரகங்களோடு சேரப்படும் பொழுது அசுப பலனையும் கொடுக்கக்கூடியவர். சாட்சாத் அலிகிரகமாக விளங்கக்கூடியவர் புத பகவான். அப்படிப்பட்ட புத பகவானுக்கு பிரீத்தமான தானியம் இந்த பச்சை பயிறு. அந்த பச்சை பயிறுனால ஹோமம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. கஜத்வஜாத வித்மஹே குணஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத் ஸ்வாஹா. புதகிரக தேவதாப்ய ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக கிரகங்கள்லேயே மிக பெரியதாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குருதான். அப்படிப்பட்ட குரு தேவகுருவாக விளங்கக்கூடியவர் பிரகஸ்பதினு பேரு. கௌரவ தன பிராப்தியை தரக்கூடியவர், புத்திர சந்தான பிராப்தத்தை தரக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வையானது படப்படும் பொழுது திருமண யோகத்தையும் தரக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவான் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரித்தமான தானியம் சனகம் என்று சொல்லக்கூடிய கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலைனால ஹோமம் குரு பகவான் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய தேவகுருவுக்கு பிரீத்தமான தானியத்தினால ஹோமம். ஓம் ரிஷபத்வஜாத வித்மஹே ஹிரண்யஹஸ்தாத தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. குரு கிரக தேவதாப்ய ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக சுக்கிர பகவான். இன்றைய தினம் சுக்கிரவாசரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. வெள்ளி அப்படின்னாலே சுக்கிரனை குறிக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல கலத்திரஸ்தானத்துல தடைகளானது இருந்து கொண்டு இருக்கிறதோ அவர்களுக்கு திருமண தடைகள், புத்திர பாக்கியத்துல தடைகளானது இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கலத்திர தோஷத்தை நீக்கி அவருடைய அனுகிரகங்களும், அது மட்டுமல்லாம தன கனக வஸ்து வாகனம் லட்சுமி கடாட்சத்தையும் பரிபூர்ணமா தரக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அதனாலதான் வெள்ளிக்கிழமை அம்பாள் ஆலயத்துல வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அதனாலதான் வெள்ளிக்கிழமை அம்பாளுடைய கோயில்களுக்கு சென்று அங்க சுக்கிர பகவானை அம்பாளை வழிபட முடியும். ஏன் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அதிதேவதையா இருக்கக்கூடிய யாருன்னா லக்ஷ்மியும் இந்திராணியும் சொல்லக்கூடிய இந்திரன் தான் இருக்க போறார். அதனாலதான் நமக்கு செல்வ கடாட்சத்தை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். அசுர குரு, அசுரருக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியாராக இருக்கக்கூடியவர். அதனாலதான் சுக்கிர பகவானுக்கு பிரீத்தமான தானியம் மொக்ஷ பயிறு. அந்த மொக்ஷைனால ஹோமம். எல்லாருக்கும் தன கனக வஸ்து வாகனம் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக கிரகத்திலையும் ஆலயத்திலையும் அவரவருடைய இல்லத்திலையும் பரிபூர்ணமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரித்தமான மொக்ஷைனால ஹோமம். ஓம் கதத்வஜாத வித்மஹ தனுர்ஹஸ்தாத தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சுக்ரகிரக தேவதாப்ய ஸ்வாஹா. அதை தொடர்ந்து ஆயுள்காரகனாக இருக்கக்கூடியவர், நீதிமானாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிக அதிதேவதையா இருக்கக்கூடிய யாருன்னா சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் தீர்க்க ஆயுள் அபிவிருத்திக்கு காரணமாக இருப்பார். வாகனங்கள்ல செல்லப்படும் பொழுது பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர். அதாவது துவிச்சக்கர, திரிச்சக்கர, சதுர்ச்சக்கர, சஷ்ட சக்கர அப்படின்னு சொல்லுவார். அதாவது இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், மூணு சக்கர வாகனங்கள், இந்த மாதிரி வாகனங்கள்ல எல்லாம் செல்லப்படும் பொழுது அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக வேணும். அவருடைய அனுகிரகம் இல்லாதப்பதான் நமக்கு அந்த விபத்துக்களானது நடக்கும். அதனாலதான் சனி பகவான் ஆயுள்காரகனாக இருப்பார். மெதுவா நகரக்கூடியவர். ஒவ்வொரு ராசியிலையும் இரண்டரை ஆண்டுகள் தான் கழிச்சு தான் அவர் அடுத்த ராசிக்கு வருவார். மிக மெதுவாக நகரக்கூடியவர், நீதிமானாக இருக்கக்கூடியவர். அப்ப இவருடைய அனுகிரகம் நமக்கு எப்படி வேணும் அப்படின்னா, நமக்கு கீழே இருக்கிறவர்களுக்கு உதவிகள் செய்யணும். அப்படி உதவி செய்யப்படும் பொழுது அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதுவும் குறிப்பாக நடக்க முடியாதவங்க, கண் பார்வை இல்லாதவங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா உதவி செஞ்சோம், அந்த இரக்க குணம் கொண்டு உதவி செஞ்சோம்னா அவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய பார்வையினால் ஏற்படக்கூடிய அந்த ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், பாதச்சனி, விரயச்சனி, கண்டச்சனின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான சனி உபாதைகளையும் அவர் குறைச்சிருவார். அதனால நமக்கு கீழே இருக்கக்கூடியவரை சந்தோஷமாக இரக்க குணமாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னாலே அவருடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடியவர் அவர் தான். அதனாலதான் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல பித்ரு தோஷங்கள் இருக்கோ அவெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய கஷேத்திரத்துல போய் திலஹோமங்கள் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. திலம் அப்படின்னா எள்ளு, எள்ளுனால செய்யக்கூடிய ஹோமத்துக்கு பேரு தில ஹோமங்கள். அதனால பித்ருவை பிரீத்தி படக்கூடிய விசேஷமான ஹோமம் திலஹோமம். அதற்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவானுக்கு பிரித்தமான ஏழு நாள் ஹோமம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஜாதகத்துல இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கிடணும்னு சொல்லிட்டு மனசால வேண்டிக்கிறது. கஹத்வஜாத வித்மஹே ஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாதே ஸ்வாஹா. சனீஸ்வர கிரக தேவதாப்ய ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய சர்வ கிரகங்கள்னால ஹோமங்களானது நடக்க இருக்கிறது. ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னத்துல ஒன்று ரெண்டு ஏழு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னாதியில இருக்கக்கூடிய ராகு பகவான் கேது பகவானுடைய தாக்குதல்னால நமக்கு சில தடைகளானது ஏற்படும் அப்படின்றது ஜாதக ரீதியாக இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட தடைகளை நீக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் கேது பகவானுக்கு பிரீத்தமான தானியம் சொல்லக்கூடிய முழு உளுந்து நாளையும் கொள்ளு பயிர்னாலையும் ஹோமங்களானது நடக்க இருக்கிறது. முதலாவதாக ராகு பகவானுக்கு பிரீத்தமான முழு உளுந்து அப்படின்னு சொல்லக்கூடிய பயிர்னால ஹோமங்கள். யோக போகத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் அவர் ராகு பகவான். அவருக்கு பிரீத்தமான முழு உளுந்துனால ஹோமம். ஓம் நகத்பதாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ராகவே ஸ்வாஹா ராகவே ஸ்வாஹா. அதை தொடர்ந்து கேது பகவான் ஞானக்காரனாக இருக்கக்கூடியவர், ஞான வைராக்கிய மோட்சத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். அவருக்கு பிடித்தமான கொள்ளு தானியத்தினால ஹோமம் மனசால பிரார்த்தப்படுகிறது. ஓம் அஸ்வத்பதாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே தன்னோ கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. கேதவே ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனே ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. நவக்கிரக தேவதாப்ய ஸ்வாஹா. அதை தொடர்ந்து அஸ்திர ஹோமங்களானது நடக்க இருக்கிறது.